கண்டிப்பாக நீங்கள் பார்வதி தேவியவோ ஏதாவது ஒரு பெண் தெய்வத்தை பிடிச்சிக்கோங்க. அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. குங்குமம் வாங்கி அங்கே கொட்டுங்க. புதன்கிழமை பெருமாளுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. துளசி வாங்கி கொடுத்துட்டு தாமரைப்பூ வாங்கி கொடுத்துட்டு கண்டிப்பாக கடன் சிக்கலிருந்து விடுபட முடியும் ஐயா. வாழ்த்துக்கள். அதே மாதிரி ராகு தசை எப்படி இருக்கும் ஐயா? நாகர்கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு நமக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இந்த ராகு திசை நமக்கு தொடர்ந்து கெடுதலைத்தான் செய்யுமா, ராகு திசை கெடுதலை மட்டும்தான் செய்யுமான்னு நினைக்க முடியாது. அவர் இருக்கக்கூடிய இடம், அவர் வாங்கிய சாரம், அவர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பொறுத்த பலன் மாறுகிறது. ராகு பகவானை பொறுத்தளவில் வாழ்க்கையில பல விஷயங்களை சாதிச்சவர். நீங்க சரியான பாதையை நோக்கி போனீங்க அப்படின்னா உங்களை கோபுரத்தில் தூக்கி உட்கார வச்சுருவார். நம்மை சோதிப்பதும் நாம் என்ன செய்கிறோங்கிறத பார்க்குறதும் அவருக்கு முக்கிய வேலையாக இருக்கும். விளையாட்டு பிரியர்னு கூட சொல்லலாம் அவரை. நம்மகிட்ட விளையாடக்கூடிய பிரியமான ஒரு தெய்வம்னா அது ராகு தான். ஆனால் அந்த ராகு அவருடைய சேர்க்கையை பொறுத்து சில விஷயங்கள் மாறுகிறது. நீங்க பார்த்தீங்கன்னா ராகு எந்த இடத்துல இருக்கார், அவருடைய எந்த கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது, பாவக்கிரகங்களா சுபக்கிரகங்களா, இதை பொறுத்து இந்த ராகு தசை நமக்கு நல்லது செய்யும். ராகு திசை செவ்வாய் புத்தி, ராகு திசை சனி புத்தியில ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த ராகு திசை ராகு புத்தி என்பது எல்லாருக்கும் பாதிப்பை தருமா, அல்ல எல்லாரையும் வாழ வச்சிருமா அப்படின்னா அது இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து நமக்கு நல்லது செய்யும். இந்த வழிபாடுகளை செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா. நன்றி நன்றி. மகாதேவன் கார்த்திக், மிகவும் நன்றி ஐயா, நன்றி ஐயா. அது மாதிரி இந்த பணம் என்ற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனையை தான் கடந்து போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா இல்லையா? கடவுள் நமக்கு இதை இப்போ செய்கிறாரு, அப்போ செய்கிறாரு, இன்னைக்கு பண்ணாரு, அன்னைக்கு பண்ணாரு, நிறைய பார்த்துருக்கோம். இந்த ராகு திசை மட்டும்தானா? இல்லை, எல்லா திசையும் நமக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய திசைகள் இருக்கிறது. எல்லா திசைகளும் நம்ம பணத்தை விரைய பண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அப்போ நம்ம எதை எடுத்துக்கலாம், எதை வேணான்னு தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்ல தோணுது இல்லை? எதை எடுப்பது, எதை தூக்கி போடுவது, இப்போ இது ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்கு. என்ன திசா புத்திகள் நடந்தாலும் சரி, என்ன கோச்சாரம் நடந்தாலும் சரி, நாம் செய்ய வேண்டியதில் ரொம்ப கவனம் முக்கியம். பண விஷயத்தில் பணத்தை மதிக்கணும்னு சொல்லுவாங்க. பணம் நமக்கு வருமானம் வருது அப்படின்னா அதை அப்போதே போய் ஒரு ஆடம்பரமான பொருள்களை வாங்குவது, பணத்தை வீட்டில் வைக்காம வர வர எடுத்துட்டு போகிறது, கண்டிப்பாக பணம் தங்காது சார்.
பணம் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அதை கொஞ்ச நேரம் வச்சு பார்க்கணுங்கிறத ரொம்ப பேர் நினைக்க மாட்டாங்க. அப்பப்போ எடுத்து செலவழிக்குவாங்க. பணத்தை மதிக்க வேண்டும் அப்படிம்பாங்க. பணத்திற்கான மரியாதை கொடுக்க வேண்டும். அதை ஒரு பணப்பெட்டியில நம்ம வீட்டில் வைக்கணும். அந்த பணம் அங்கே வச்சு எடுக்கிற போது அந்த பணத்துக்கான மரியாதை உண்டு. அந்த பணத்தை நாம் எடுக்கிறது, அதை செலவழிக்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. தேவையற்ற ஆடம்பரமான விரயத்துக்கு நம்ம பணத்தை தனியாக செலவழிச்சோம் அப்படின்னா அந்த பணம் யாரிடமும் தங்குவதில்லை. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேவைகளுக்கு செலவழிச்சு தான் ஆகணும். அது செலவு பண்ணாமல் இருக்க முடியாது. தேவையற்ற ஆடம்பர விஷயத்திற்காக நம்ம வீட்டில் பணமே இல்லாமல் தொடர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா அதனால் சந்திக்க போகிற பிரச்சனை நமக்கு நிறைய அதிகமாக இருக்கும் ஐயா. அதை நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். சரி, ஓம் சார், உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்க. Okay sir. ஒவ்வொரு விஷயத்துலையும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போகிறோம் இல்லையா? அந்த விஷயங்கள் நமக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கு இல்லையா? இப்போ ஒரு இடத்துல போய் இந்த பண தேவைக்காக ஒரு விஷயத்தை செய்கிறோம். அடுத்த இடத்துல போகும்போது பண தேவைகள் மாறுது. அப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம். இப்படி நீங்கள் மேச லக்கணம் மேச ராசி எடுத்தால் ரெண்டாம் இடம் உங்களுக்கு தனஸ்தானம் எது அப்படின்னா ரிஷபம் தான். ரிஷப ராசி தான் உங்களுக்கு தனஸ்தானம். அப்போ இந்த ரிஷப ராசியுடைய அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. சுக்கிரன் எப்படி இருக்கார், இதன்படி தான் உங்களுக்கு பணம் வரும். ரிஷபத்திற்கு புதன் மிதுனம் தான் தனத்தை தரக்கூடிய இடம். அப்போ புதன் பகவான் எப்படி இருக்கார், அப்படிதான் உங்களுக்கு பணம் வரும். இந்த மிதுனத்திற்கு கடகம் தான் தனஸ்தானம்.